இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 790வது உச்சம். உச்சம். படிப்பில் உச்சம் தொட்டவர்கள் பேரும் புகழோடையும் இருப்பார்கள். அதேபோல பணக்காரராக இருந்தாலும் உச்சம் தொட்டவர்களாக இருப்பார்கள். ஏன் ஒரு கொலை செய்தால் அவருடைய பேர் எல்லோர் வாயிலும் உச்சரிக்கப்படும். உச்சம், உயர்ந்த நிலையை சொல்லுவது உச்சம் என்று. உயரத்தில் இருப்பதை நாங்கள் அண்ணாந்து தான் பார்க்க வேண்டும். கீழே இருப்பதை குனிந்து பார்ப்பது, குனிந்து பார்ப்பதிலும் பார்க்க அண்ணாந்து பார்ப்பதைத்தான் எல்லோரும் விரும்புவார்கள். தலைக்கு, அதாவது தலைக்கு நேரிடும் என்று சொல்லுவார்கள். நேரிடம் மேலே இருப்பதைத்தான் நாங்கள் இப்படி நேராக பார்க்கும்போதும் மேலே இருப்பதை பார்க்கிறோம். சிறப்பு, சிறப்பாக இந்த உச்சத்தை பார்க்கலாம். இப்போ மேலே பிளேன் போகும்போது நாங்கள் அந்த பிளேனை வந்து உச்சத்தில் போகுது என்று சொல்லி பார்ப்பது உண்டு. அதே போல் தென்னை மரம், பெரிய மரங்களை அண்ணாந்து பார்ப்போம். அப்போது முடியாமல் இருக்கும் எங்களுக்கு தொடர்ந்து பார்க்கும்போது. உச்சம், உச்சமாக இருப்பது சிறப்பாக இருக்கும். அது நல்வழியில் இருந்தால் எமக்கு அது நல்லதா பயனை தரும். நன்றி, வணக்கம்.